எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
அன்பு குழந்தைகளே, வணக்கம். இதற்கு முந்தைய காணொளிகள்ல தமிழ்நாட்டிலுள்ள ஒரு சில மாவட்டங்களின் சிறப்புகளையும் சுற்றுலா தலங்களையும் பார்த்திருப்பீங்க. இந்த காணொளியில மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களின் சிறப்புகளையும் அங்கிருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களையும் பார்க்கலாம் வாங்க. மாயவரம் என்று அழைக்கப்பட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தின் சிறப்புகளையும் சுற்றுலா தலங்களையும் பார்க்கலாம். பண்டைய கால சோழர்களின் முக்கிய துறைமுக நகரமாயிருந்த காவிரி பூம்பட்டினம் தற்போது பூம்புகார் என அழைக்கப்படுகிறது. இது இம்மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இம்மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி கடற்கரை மற்றும் தரங்கம்பாடி கோட்டை மிகவும் சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலமாகும். சரிவக வடிவத்தில் மூன்று அறைகளை கொண்ட இக்கோட்டை தற்போது அரசு அருங்காட்சியகமாக இயங்கி வருகிறது. காந்திஜியுடன் தென்னாப்பிரிக்காவில் தொண்டு செய்த தியாகி தில்லையாடி வள்ளியம்மைக்கு தமிழக அரசால் கட்டப்பட்ட நினைவு மணி மண்டபமும் இம்மாவட்டத்தின் காணத்தக்க இடமாகும். மேலும் இம்மாவட்டத்தில் மீன்பிடி தொழில் சிறந்து விளங்குகிறது. அரியலூர் மாவட்டம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றான ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் அரியலூர் மாவட்டத்தின் சிறப்பாகும். இக்கோவில் மிகப்பெரிய சிற்பங்களுக்கும் சிறந்த கட்டடக்கலைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. ஆந்திரா, கர்நாடகா மற்றும் வங்காளம் ஆகிய இடங்களிலிருந்து எடுத்து வந்த பல சிற்பங்கள் போர் நினைவு பரிசாக இக்கோவிலிலும் அருகிலுள்ள கிராமங்களிலும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. தற்போது இக்கோவில் இந்திய தொல்லியல் துறை மற்றும் tamilnadu அரசின் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. கரைவெட்டி பறவைகள் சரணாலயம். இச்சரணாலயம் புலம்பெயரும் நீர்ப்பறவைகள் அதிக அளவில் வந்து கூடும் இடமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இச்சரணாலயத்தில் உள்ள நூற்றி எண்பத்தெட்டு பறவை இனங்களில் எண்பத்தி ரெண்டு இனங்கள் நீர்ப்பறவைகளாகும். அரியலூர் மாவட்டம் சிமெண்ட் உற்பத்தியில் சிறப்பான இடத்தை பெற்றுள்ளதால் இம்மாவட்டம் சிமெண்ட் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. பெரம்பலூர் மாவட்டம். பெரம்பலூர் மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா இடங்களில் ஒன்றாக ரஞ்சன்குடி கோட்டை அமைந்துள்ளது. இந்த கோட்டை கர்நாடக நவாபால் கட்டப்பட்டதாகும். அடுத்து நாம பார்க்க போவது மயிலூற்று அருவி. இந்த அருவி பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள பச்சைமலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இது ஆண்டின் பெரும்பகுதி வறண்டிருப்பினும் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் பொழியும் மழையால் இந்த அருவி செழிப்புற்று சுற்றுலா ஈர்ப்பு பகுதியாக விளங்குகிறது. மேலும் சாத்தனூரில் உள்ள தேசிய புதைப்படிவ மரப்பூங்காவில் ஒரு அருங்காட்சியகம் மற்றும் குழந்தைகள் பூங்கா உள்ளது. இங்குள்ள கல்மரம் பதினெட்டு மீட்டர் நீளம் கொண்டது. இது பத்து கோடி ஆண்டுகளுக்கு முந்தையது. பெரம்பலூர் மாவட்டத்தில் கரும்பு தோட்டங்கள் அதிகமாக உள்ளதால் சர்க்கரை இங்கு அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசல் சமணர் கோவில் புதுக்கோட்டை மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமாகும். இங்குள்ள குடைவரை ஓவியங்கள் மற்றும் குகை ஓவியங்கள் மிகவும் புகழ்பெற்றவை. மலைகளிலும் குகைகளிலும் வடிவமைக்கப்பட்ட கோயில்களும் விராலி மலையிலுள்ள மயில்கள் சரணாலயமும் பிரதான சுற்றுலா தலங்களாகும். இம்மாவட்டத்தில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தில் கிடைப்பதற்கு அரிதான பொருள்கள் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இம்மாவட்டத்தில் அமைந்துள்ள திருமயம் மலைக்கோட்டை ஒரு வட்ட வடிவ கோட்டையாகும். இன்றும் இக்கோட்டை வரலாற்றுச் சின்னமாக இந்திய அரசின் தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படுகிறது. மேலும் இம்மாவட்டம் தென்னை நார் உற்பத்தியிலும் சிறந்து விளங்குகிறது. என்ன குழந்தைகளே, இந்த மாவட்டங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி, வணக்கம்.